Welcome to Haseenas magic of spices. முட்டையும் வெங்காயம் வச்சு ஒரு அருமையான முட்டை பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு 3 முட்டையை வேக வச்சுக்கோங்க. வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி 4 பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதோட கொஞ்சோண்டு கொத்தமல்லியை சேர்த்திக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளாக்ஸ், ஜீரகத்தூள், தனியாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கையிலேயே நல்லா அமுத்தி பிழிஞ்சு மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போது இதோட 1 கப் அளவுக்கு கடல மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி ஊற்ற வேண்டாம், ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணியை தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உதிரியாக தான் இருக்குது, அதனால் கொஞ்சோண்டு தண்ணியை தெளிச்சுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கையில் கொஞ்சோண்டு எண்ணெயை தேய்ச்சிக்கோங்க. இந்த மாவை எடுத்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நல்லா பரப்பி விட்டுட்டு அதுக்கு நடுவில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முட்டையை வச்சு நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எண்ணெயை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியில எல்லாம் வெந்துடும், ஆனால் உள்ளே அந்த வெங்காயம் எல்லாம் கரெக்டாக வேகாது. அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுங்க. இப்போது எல்லா சைடும் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இது டொமேட்டோ சாஸ் இல்லாட்டி சட்னியோடு சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.